2000 ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பதை மத்திய அரசு நிறுத்திவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி அப்போது புழக்கத்தில் இருந்த 500 மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை மதிப்பிழப்பு செய்து மத்திய அரசு அறிவித்த பிறகு 2000 ரூபாய் நோட்டுகள் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்டன. பண மதிப்பிழப்பால் கடும் பணத்தட்டுப்பாடு நிலவிய நேரத்தில் 2000 ரூபாய் நோட்டுகள் அதிக அளவில் புழக்கத்தில் விடப்பட்டது. 2018ஆம் ஆண்டு மார்ச் மாத நிலவரப்படி புழக்கத்தில் இருந்த மொத்த பண மதிப்பு 18.3 லட்சம் கோடியாக இருந்தது. அதில் 6.73 லட்சம் கோடி ரூபாய், அதாவது 37% 2000 ரூபாய் நோட்டுகளாகும். 7.73 லட்சம் கோடி, அதாவது 43% 500 ரூபாய் நோட்டுகளாகும். மற்றவை அதனை விட குறைந்த மதிப்புள்ள நோட்டுகள். 1000 ரூபாய் நோட்டுகளை நிறுத்திவிட்டு 2000 ரூபாய் நோட்டுகளை அறிமுகம் செய்வது பணப்பதுக்கலுக்கும் கருப்பு பண வர்த்தகத்துக்கும் மேலும் உதவி செய்யும் என பொருளாதார வல்லுநர்களும் எதிர்க்கட்சிகளும் விமர்சனம் செய்தன. இதனை உறுதி செய்வதைப் போல கடந்த ஏப்ரல் மாதம் நாடு முழுவதும் முக்கிய நகரங்களில் பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டது. மாநிலங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெறுவதை அடுத்து பணம் பதுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் அதிலும் 2000 ரூபாய் நோட்டுகளை எளிதாக பதுக்கியிருப்பதாகவும் சந்தேகிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் 2000 ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பதை நிறுத்திவிட்டதாக மத்திய அரசின் உயர் அதிகாரி ஒருவர் கூறியதாக தி print செய்தி வெளியிட்டுள்ளது. 2000 ரூபாய் நோட்டுகளை செல்லாது என அறிவிப்பு வெளியாகும் என கூற முடியாது என்கிற போதிலும் மெதுவாக இவை புழக்கத்தில் இருந்து தானாகவே வெளியேறிவிடும் வாய்ப்புள்ளதாக அந்த செய்தியில் மேலும் கூறுகிறது.